எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குடநினமென்பு சலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல். குடர்நிண மென்பு சலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல். குலவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா. குலவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா. அடர்மத நம்பை அனைய கருங்கண் அறிவயர் தங்கள் தோடோய்ந்தயரா. அடர்மத நம்பை அனைய கருங்கண் அறிவயர் தங்கள் தோடோய்ந்தயரா. அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீ ஆண்டருள்வாய். அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீ ஆண்டருள்வாய். தடவியல் செந்தில் இறையவனன்பு தரு குரமங்கை வாழ்வாம் புயனே. தடவியல் செந்தில் இறையவனன்பு தரு குரமங்கை வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடற்படர் குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. சுடற்படர் குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. துரித பதங்க இரத பிரசண்ட சொறிகடல் நின்ற சூராந்தகனே, துரித பதங்க இரத பிரசண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே, அறிவழிகின்ற குணமரவுந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். அறிவழிகின்ற குணமரவுந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய். துரித பதங்க இர பிரசண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே, துரித பதங்க இரத பிரசண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 48வது பாடலின் பொருள் இது. குடல், கொழுப்பு, எலும்பு, நீர், மலம், பெருகும் உதிரம், நரம்பு, சீழ், மாமிசம் இவையெல்லாம் மூடிய தோல் ஆகியவற்றால் ஆன சிறு குடிலாகிய இந்த கட்டையை சுமந்து கொஞ்சி பேசியும் மகிழ்ந்தும் நாயினேன் தளர்ச்சியற்றும் நெருங்கி வரும் மன்மதனின் அம்பை ஒத்த கரிய கண்களை உடைய பெண்களின் தோள்களில் மூழ்கி அயர்ந்தும் அறிவு அழிந்து போகும் தீய குணம் அற்றுப்போக உன் இரு பாதங்களை தந்து நீ ஆட்கொண்டு அருள்வாயாக. விசாலமான பெருமை உடைய திருச்செந்தூரில் தங்கும் இறைவனே, அன்பை தரும் கோரப்பெண் வள்ளிக்கு வாழ்வாகும் திருப்பயத்தோனே, சரவணபவனே, கந்தா, முருகா, கடம்பா, கடம்பமாலை அணிந்தோனே, ஒப்பற்ற மயிலின் மீது ஏறி உலகை வலம் வந்தவனே, ஒளிபிறந்த கிரௌஞ்சமலை துளைபடவும் தேவர்கள் வணங்கவும் ஒப்பற்ற சிவந்த கரத்திலிருந்து வேலை செலுத்தியவனே, வேகமாக செல்லும் ஆகிய மயிலை தேராக கொண்ட மாவீரனே, அலைவீசும் கடலின் நடுவே மாமரமாய் நின்ற சூரனுக்கு யமனாக வந்தவனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.